இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் பாக்கியத்தை பார்த்து நீங்கள் சொன்னதை அப்படியே போலீஸ்கிட்ட சொல்லிட்டேன், தப்பாக ஏதும் நடக்காமல் இருந்தால் சரின்னு சொல்கிறார். அதற்கு பாக்கியம், நாங்கள் வேறு வழி இல்லாமல் தானே எப்படி செய்தனாங்க, நாளைக்கே மாப்பிள்ளை உன்னை வீட்டை கூட்டி கொண்டு போயிடுவாருன்னு சொல்கிறார். அந்த நேரம் பார்த்து மீனா போன் எடுத்து பாக்கியம் கிட்ட மயிலக்காவோட கதைக்கணும்னு சொல்கிறார். பிறகு மீனா பாக்கியத்தை பார்த்து நீங்கள் எல்லாமே தெரிஞ்சு செய்கிறீங்களா இல்லை வேணுமென்னே செய்கிறீங்களா என்று கேட்கிறார். மேலும் நீங்கள் செய்த வேலையால் தான் மயில் அக்காவுக்கு வந்து எந்த நல்லதுமே நடக்காதுன்னு சொல்கிறார் மீனா. மறுபக்கம் இன்ஸ்பெக்டர் பாண்டியன் கிட்ட என்னதான் பிரச்சனை இருந்தாலும் இப்படியா ஒரு பொண்ணை வெளியில் அனுப்புவீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பாண்டியன், நான் அவங்கள எதுவுமே பண்ணலைன்னு சொல்கிறார். மேலும் அவங்கள கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு எங்கள் குடும்பம் ஒன்றும் தப்பான குடும்பம் இல்லைன்னு சொல்கிறார் பாண்டியன். பிறகு கோமதியும் இன்ஸ்பெக்டர் கிட்ட அவங்க சொல்கிறது முழுக்க முழுக்க பொய்ன்னு சொல்கிறார். அதனைத் தொடர்ந்து சரவணன் என்ற வீட்டு ஆட்கள் எந்த தப்பும் பண்ணல, அவங்கள விட்டுருங்கன்னு சொல்கிறார். பிறகு இன்ஸ்பெக்டர் பாக்கியத்தை பார்த்து நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கும் அவங்க கதைக்கிறதுக்கும் சம்பந்தமே கிடையாதுன்னு சொல்கிறார். அதற்கு பாக்கியம் அவங்க நடிக்கிறாங்கன்னு சொல்கிறார். அதனைத் தொடர்ந்து முத்துவேல் அந்த வீட்டில் அப்படியே வந்து தப்பாக நடக்கிறது யாருமே இல்லைன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.